9வது மந்திரம் நடத்திட்டோம், 10வது மந்திரம் நடத்திட்டோம். 11 போது புனைகழல்னு தொடங்குகிற மந்திரம். போது புனைகழல் என்று தொடங்கும் மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. அண்டமாகிய சிவலிங்கத்தில் அண்டத்தை சிவலிங்கமாக நாம் பார்க்கும்போது நிலத்தை இறைவனுடைய திருவடியாக காண வேண்டும். அண்டத்தின் உச்சியை திருமுடியாக காண வேண்டும். வானத்தை திருமேனியாக காண வேண்டும். காண வேண்டும்னா அமையும்னு அர்த்தம். காண வேண்டும்னா அமையும், இருக்கும். இவ்வாறே அண்டத்தில் இறைவன் லிங்கமாக இருக்கிறார். குறிப்புரை மந்திரத்தில் மாது என்ற சொல்லுக்கு கங்கைன்னு அர்த்தம். முடிவுரை: அண்டலிங்கம் சிவனது திருவடி முதலிய அண்டலிங்கத்தில் சிவனுடைய உறுப்புகளாக சொல்லப்பட்டது. அவ்வளோதான். மந்திரத்தை படித்து பாருங்க. போது புனைகழல் பூமியதாவது, அதாவது மலர்களை கொண்டு அடியார் அர்ச்சிக்கின்ற இறைவன் திருவடியாக பூமியை பார்க்கணும். அதாவது உலகத்தையே நீங்கள் சிவலிங்கமாக பார்க்கிறதா இருந்தால் இறைவன் திருவடியாக எதை பார்க்கணும்?
நிலம்.
நிலத்தை இறைவனுடைய திருவடியாக பார்க்கணும். மாது புனைமொடி வானகமாவது. மாது என்பது கங்கை. கங்கை இருக்கின்ற முடியை இறைவனுடைய ஒரு சிவபெருமானுடைய படத்தை பார்த்தோம்னா கங்கை இருக்கிற முடி மாதிரி நாம் எதை பார்க்கணும்னா வானத்தை பார்க்கணும். வானம் இறைவன் திருமுடியாக தெரியணும், பூமி இறைவன் திருவடியாக தெரியணும். நீதியுள் ஈசன் உடல் விசும்பாய் நிற்கும். எனவே இறைவனுடைய நீதியுள் ஈசன் உடல் விசும்பாய் நிற்கும் என்பதற்கு பொருள், ஆகவே அண்டமாகிய லிங்கத்துடன் சிவன் நிற்றல் இவ்வாறு என்று பொருள் எடுக்கணும். இப்படி தான் அண்டத்தை சிவமாக பார்க்கணும். அண்டமாகிய சிவலிங்கத்தில் இறைவன் இப்படி தான் நிற்கிறார். இரண்டு உறுப்பு தானே சொல்லியிருக்கிறார் அப்படின்னா அந்த அடியும் முடியும் சொல்லியிருக்கிறாரு. மற்ற உறுப்புகளை நாம் சிவனாக விஸ்வரூபமாக சிவன் நிற்கிறதா கற்பித்து கொள்ள வேண்டியது தான். புரியுதா?
அதாவது இன்னும் ரொம்ப எளிமையாக சொன்னால், அதாவது பஞ்சபூதங்களில் ரெண்டை சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? பஞ்சபூதங்களையே எதா பார்க்கணும்? சிவலிங்கமாக பார்க்கணும் என்றும் புரிந்து கொள்ளலாம். ரொம்ப எளிதாக ஞாபகம் வைக்கிறதுக்கு அது ஒரு எளிமையான வழி. நீதியொளீசன் உடல் விசும்பாய் நிற்கும் ஆதி உரைகின்ற அப்பரிசாமி. இவ்வாறு தான் இறைவன் அண்டத்தில் சிவலிங்கமாக இருக்கிறார். அடுத்த மந்திரம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள், அண்டலிங்கத்தில் பூமியை பீடம் என்று சொல்லலாம். ஆவுடையார், பூமியை ஆவுடையாரா சொல்லலாம். வானத்தை ஆவுடையார் மேல் இருக்கிற சிவலிங்கமாக சொல்லலாம். கடல் நீரை திருமஞ்சனத்துக்குரிய நீராக பார்க்கலாம். கடல் நீருங்கிறத நம்ம ஆற்று நீரையும் சேர்த்து எடுத்துக்கலாம். மேகத்தை நீரை முகக்கின்ற குடமாக பார்க்கலாம். திசைகளை இறைவனுக்கு ஆடையாக பார்க்கலாம். பீடம் சக்தியை குறிக்குங்கிறதுனால சக்தி என்று சொன்னார். உந்திக்குன்னு ஒரு வார்த்தை இருக்கும். உந்தின்னா நாபி, மூன்றாம் ஆதாரம் இருக்கிற இடம். ஆடை அங்கு கட்டப்படுவதனால திசைகளை ஆடையாக அங்கே சொல்றார். இதனால் அண்டலிங்கம் சிவனுக்கு உபசார அங்கமாகவும் உபாங்கமாகவும் நிற்கிறது. இப்போதான் சித்தாந்த வகுப்பில் அங்கம், உபாங்கம், பிரத்யங்கம், சாங்கம் அதெல்லாம் சொல்லி கொடுத்தோம். அங்கம், உபாங்கம், பிரத்யங்கம், சாங்கம், பேருறுப்புகள், சிறு உறுப்புகள், கையில் அணி வைத்திருக்கின்ற ஆயுதங்கள், அணிகின்ற அணிகலன்கள் அப்படின்னு சமீபத்தில் சித்தாந்த வகுப்பில் போட்டு கொடுத்தோம். இந்த மந்திரம் அதை கொஞ்சம் விரிக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து படிச்சிங்கன்னா ஒரு பொருள் கிடைக்கும். அதை கொஞ்சம் அது விரிக்கிறது. ரொம்ப எளிமையான வழி. அந்த 11வது மந்திரத்தையும் 12வது மந்திரத்தையும் சேர்த்து படிச்சுக்கணும், அவ்வளோதான். லிங்கம் பூமின்னா முகடு வானத்தை வந்து எனது அண்ட முகடு திருமுடியாக கொள்ளணும். அதாவது திரும்பி வானம் இறைவனுக்கு உடம்பாக இருக்கும், சரிதானா?
திருமுடி.
மேலே 3 உறுப்பு தான் சொன்னார். அதாவது லிங்கத்தின் பூமி சிவனது திருவடி, உச்சி இறைவனுடைய திருமுடி, வானம் அவனுக்கு உடம்புன்னு மூணாக முடித்தார். அடுத்த மந்திரத்தில் பூமியை பீடம்னு வச்சுக்கிடுங்க, வானத்தை பீடத்தில் இருக்கிற லிங்கம்னு வச்சுக்கிடுங்க, கடல் நீரை மஞ்சள் நீராக வச்சுக்கிடுங்க, மேகத்தை நீரெடுக்கிற கலமாக பாருங்க, திசைகளை ஆடையாக பாருங்கன்னு கொஞ்சம் அதிகப்படுத்தினார்.
லிங்கம்னு வச்சுக்கோங்க. மேகத்தை
தரை உற்ற சக்தி தனிலிங்கம் விண்ணாம். தரை உற்ற சக்தி, சக்திங்கிறது ஆவுடையார். நமக்கு சிவலிங்கத்துக்கு கீழே இருக்கிற பகுதி வந்து அம்மையாக பார்க்கப்படும். தனிலிங்கம் விண்ணாம், லிங்கம் வந்து ஆகாயம்ட்டார். திரைபொரு நீரது மஞ்சன சாலை. திரைன்னு தான் சொன்னார், அதை கடல்னு சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா கடல் நீரை நம்ம எதுக்கு பயன்படுத்த மாட்டோம்,
மஞ்சன நீருக்கு பயன்படுத்த மாட்டோம்.
பயன்படுத்த மாட்டோம். கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் நம்ம அறிவளவுக்கு யோசிக்கணும். கடல் நீரை இறைவனுக்கு எதுக்கு பயன்படுத்த மாட்டோம்?
ஆமா, தீர்த்தம் தீர்த்தம்.
மஞ்சனமாக நம்ம பயன்படுத்த மாட்டோம். அப்போ நீங்கள் கடல் நீரை எடுத்தால் தப்பு இல்லை, எதையோட சேர்த்து எடுக்கணும்?
ஆற்று நீர்
ஆறுகளோடு சேர்த்து எடுக்கணும். ஆறுகளோடு சேர்த்து எடுக்கணும், கடலை மட்டும் எடுக்கக்கூடாது. கடலையும் நீங்கள் மஞ்சன நீராக பார்க்கலாம், ஆனால் மஞ்சள் நீருக்கு அதை பயன்படுத்துறது இல்லையே. மஞ்சன சாலையாக எடுக்கணும். வரைதவள் மஞ்சுநூர் வான் உடு மாலை. வரைதவள் மஞ்சுநீர், மஞ்சுனா மேகம், மலைகளில் தவழக்கூடிய மேகத்தை நீர் வான் உடு மாலை. நீர்வான் உடு மாலைன்னா அந்த நீரை எடுப்பதற்குரிய எதாக கொள்ளணும்?
கலமாக.
கலமாக கொள்ளணும்னு அர்த்தம், குடமாக கொள்ளணும்னு அர்த்தம். கரையற்ற நந்தி கலை உந்தி காமே. கரையற்ற நந்தி கலை உந்தி காமே. கலைனா ஆடை, உந்திங்கிறது மூன்றாம் ஆதார பகுதி, அதாவது இறைவன் ஆடை அணிகின்ற பகுதியை இவ்வாறு சொல்லியிருக்கிறார். அடுத்த மந்திரத்தினுடைய பொருள் பார்த்துட்டு பொருளை மட்டும் பார்ப்போம், விளக்கம் கொஞ்சம் நீளமாக இருக்குது, பிறகு பார்க்கலாம். அடுத்த மந்திரத்திற்கான பொருள், உபநிடதங்களின் வழி இறைவனை சாதகன் அது என்று உணர்கிறான். அது இறைவனை பொதுவாக உணர்தல். பின்பு சிறப்பாக உணர்வதற்காக ஆராய்கிறான். ஆனால் இறைவன் சாதகன் உணர முடியாதபடி மறைந்து நிற்கிறார்.
வேதாந்திகளுக்கெல்லாம் இறைவன் புதுமையாக இருக்கிறான், அண்டலிங்கமாக இருக்கிறான். வேதாந்தி என்பதன் பொருள் இறைவனை பொதுவாக அறிபவர் அல்லது சிறப்பாக அறிய முயல்பவர்னு பொருள் எடுக்கணும். வேதாந்திகளுக்கெல்லாம் இறைவன் புதுமையாக தோன்றுகின்ற அண்டலிங்கமாக இருக்கிறான். ஆனால் எனக்கு என் உள்ளத்தை கோயில் கொண்டான்கிறார். அது உணர்ந்தோன் ஒரு தன்மையை நாடி, அது உணர்ந்தோன்கிறது தான் இறைவனை பொதுவாக அறிந்தவர்னு அர்த்தம். நாடி எது உணரவாக நின்றான் ஈசன். அதுக்கு பிறகு அவர் சிறப்பாக அறியறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, ஆனால் அவரால் உணர முடியலை. இது யாருக்கு சொல்லப்பட்டதுன்னா வேதாந்திகளுக்குங்கிறார். வேதாந்தினா வேற ஒன்றும் இல்லை, உடனடியாக நம்ம வேதத்தை படித்த வேதாந்திகள்னு போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இறைவனை பொதுவாக அறிந்து நிற்பவர்களுக்கும் இறைவனை சிறப்பாக அறிய முயல்பவர்களுக்கும் இறைவன் மறைந்து நிற்கிறான். அவர்களுக்கெல்லாம் இறைவன் அண்டலிங்கமாக இருக்கிறான். ஆனால் எனக்கு எங்கே வந்துட்டான்?
என் உள்ளத்தில் கோயில் கொண்டு.
என் உள்ளத்துக்குள்ளேயே வந்துட்டாங்கிறார். புது உணர்வான புவனங்கள் எட்டும் இது உணர்ந்து என் உடல் கோயில் கொண்டானே, என்னுடைய உடம்பை கோயிலாக கொண்டான். உடலிடம் கொண்டாய், மாணிக்கவாசகர் சொல்கிறார்ல, அதே செய்தி தான். அதற்கான விளக்கம் ஒன்றும் பெருசாக இல்லை, இருந்தாலும் விரிவாக இருக்குது. அதை நம்ம அடுத்த வகுப்பில் எடுத்து படிக்கலாம். திருமந்திர நிறைவு திருவாசகத்துக்கு போகலாம். இன்றைக்கு தான் 3 மந்திரத்தை தொட்டிருக்கிறோம் திருமந்திரத்தை.